Mudhal Vanakkam நிகழ்ச்சியில் தினம் ஒரு சொல் பகுதியில் இந்த தலைமுறைக்கும் சேர்த்து எல்லா தலைமுறைக்கும் வரக்கூடிய தூய தமிழ் சொற்களை அறிமுகப்படுத்துகிறோம். நிகழ்ச்சிக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி பெல் அடிச்சு தான் வரணும். ஏன்னா நம்ம பசங்க எல்லாருமே ரொம்ப ஜாலியாக இருக்கீங்க, எப்போ என்ன நடக்கும் தெரியாது. கிளாஸுக்கு வரும்போதோ இல்லையோ, வீட்டுக்கு இன்னொருத்தங்க வீட்டுக்கு போகும்போது நாம காலிங் பெல் அடிக்காமல் உள்ளேயே போக முடியாது. சரி, காலிங் பெல்லுக்கு தமிழில் என்னன்னு யோசிச்சோமா? இருக்குங்க. இன்னைக்கு தினம் ஒரு சொல்ல நாம பார்க்க இருக்கிற சொல் காலிங் பெல். ஒரு சுவிட்சு வெளில தட்டினா ஹாலில் கேட்கும், கிச்சனில் கேட்கும், ஏன் அடுத்த வீட்டுக்கே கேட்கும். சில சமயம் உள்ள டிவி பார்க்குற நம்ம மக்களுக்கு தான் கேட்காது. விதவிதமாக சோப்பு சிப்பு கண்ணாடி மாதிரி விதவிதமாக பெல்லு சத்தம் கேட்கும். டிங் டாங் அப்படின்னு சிம்பிளாக ஆரம்பிச்சு குருவி கத்துறது, குயில் கூவுறது. சில வீட்டிலலாம் நாய் சத்தம் வச்சிருக்கிறாங்க. காலிங் பெல் அடிச்சவங்க ஐயோயோ நாய் வந்துருச்சான்னு பயந்துருவாங்க. அந்த அளவுக்கு விதவிதமான சத்தங்கள்லாம் வந்துருச்சு. இந்த காலிங் பெல்லுக்கு தமிழ்ல ஒரு சொல், அதை பயன்படுத்தும் பழக்கம் வந்துருச்சா? இன்னைக்கு பார்த்துருவாங்க. இந்த காலிங் பெல்ல ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப சிம்பிள். நாம என்ன பண்ணுவோம், ரெண்டா வெட்டுவோம். இந்த வெட்டினோன்னே இந்த ரெண்டாவது பகுதி வாங்க, பெல். பெல்லுனா என்னங்க? அலெக்சாண்டர் கிரஹாம் பெல் ஃபோனை கண்டுபிடிச்சாரு. அந்த பெல்லை தாண்டி இன்னொரு பெல். இது என்ன பெல்? சத்தம். என்ன? மணி சத்தம். மணியே மணி இன் இசையே, ஒரு மணி அடி மணிங்க, மணிமணியான சத்தம் வருவது தான் பெல்லு. இந்த பெல்லு எங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க? குல்பி ஐஸ் வண்டியில கூட பார்த்துருப்பீங்க, பெல் அடிச்சுக்கிட்டே போவாங்க. ஏன்னா சத்தம், அந்த ஒலி தான் மக்களை ஈர்க்கும். இந்த பெல் எங்க பார்த்துருப்பீங்க? பட் கோயிலில் அடிப்பது கோயில் மணி. மாட்டு கழுத்தில் ஒன்று பாட்டுவோம், அது வந்து வேற மணி. இப்போ குல்பி ஐஸ் வண்டியில் அடிச்சுக்கிட்டே போவோம், அது ஒரு வகையான ஒரு மணி. பட்டிமன்றத்தில் ஒன்று அடிப்பாங்க, அது நேரத்தை காட்டும் மணி. வீட்டின் கதவில் அடிப்பது காலிங் பெல்னா ஒருத்தரை கூப்பிடுவது, அழைத்தல். ஐயா வீட்டில் யார் இருக்கீங்க, கொஞ்சம் வெளில வாங்க, உங்களை பார்க்க தான் வந்திருக்கிறோம் என்று ஒருவரை அழைக்கும் மணி. அது என்ன பண்ணுது? அழைத்தல் பண்ணுது. அப்ப அழைக்கும், அழைப்புன்னு சொல்லாம அதை அழைப்புன்னு சொல்லலாம். இப்ப மாப்பிள்ளை அழைப்புனா என்ன? நம்ம பொண்ணு வீட்டுல இருந்து போய் மாலை மரியாதை பண்ணி மாப்பிள்ளை வாங்க மாப்பிள்ளை வாங்க மாப்பிள்ளைன்னு மாப்பிள்ளை கூட்டு வர்றது மாப்பிள்ளை அழைப்பு அப்படிமோ. அதே மாதிரி வீட்டுக்குள்ள வர்றவங்க வீட்டில் இருக்கவங்கள வெளில வாங்க, வெளியில வாங்க, வந்து பாருங்க, கதவை திறங்க என்று அழைப்பதால் அந்த மணி அதற்கு பயன்படுவதால் அது சாதா மணி அல்ல. அழைப்பு கூட்டல் மணி, அழைப்பு மணிங்க. காலிங் பெல்னா அழைப்பு மணி, அழைப்பு மணினா காலிங் பெல். ஒவ்வொரு வீட்டிலையும் நாம் அந்த சுவிட்சை அமுக்கும் போது அந்த பொறியை தொட்ட உடனே சத்தம் கேட்கிறதே, அது காலிங் பெல் மட்டும் கிடையாது, அழைப்பு மணின்னு சொல்லி பழகுங்க. காலிங் பெல்னா அழைப்பு மணி, அழைப்பு மணினா காலிங் பெல். மறக்க மாட்டீங்களா? தினம் ஒரு சொல்லோடு சந்திப்போம், தினந்தோறும் ஒரு தூய தமிழ் சொல்லோடு சிந்திப்போம். நன்றி, வணக்கம், டாடா.